அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா வீக்கா அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசலாம். லக்னாதிபதி அப்படிங்கிறவர் அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, மிக மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். எப்படி சார் அப்படின்னா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிங்கிற கிரகம் வலுவாக நல்ல முறையில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகத்தில் என்ன விதமான சிறப்புகள் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய சூழல் ஜாதகருக்கு ஏற்படும். ஜாதகத்தில் எல்லா சிறப்புகளும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் லக்னாதிபதி பலவீனமாகப்பட்டுவிட்டால் எந்த ஒரு சிறப்பையும் ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. அப்போ அந்த அமைப்பும் இருந்தும் ஜாதகருக்கு வேஸ்ட்டு தான். அப்போ நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்காரா அல்லது பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் எந்த லக்னமாக வேண்டாம் இருக்கலாம், உங்கள் லக்னாதிபதி லக்னத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. ஃபஸ்ட்டு லக்னாதிபதி நீசமாகக்கூடாது, அல்லது லக்னாதிபதி வக்ரமாகக்கூடாது, அல்லது லக்னாதிபதி திதி சூன்யத்தில் இருக்கக்கூடாது, அல்லது லக்னாதிபதி 0 டிகிரி இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் லக்னாதிபதி பாவ கிரகங்களோடு சேர்ந்திருக்கக்கூடாது. இந்த மாதிரி எந்த அமைப்புகள் இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறது எப்படி அப்படின்னா, லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கலாம், லக்னாதிபதி உச்சமாக இருக்கலாம், லக்னாதிபதி மூல திரிகோணமாக இருக்கலாம், லக்னாதிபதி கேந்திரங்கள்லையும் திரிகோணங்கள்லையும் இருக்கலாம். இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தை வலுப்படுத்தும், லக்னாதிபதியை வலுப்படுத்தும். அப்போ மேற்சொன்ன அமைப்பில் உங்கள் லக்னாதிபதி இருந்தார்னா அது எந்த கேட்டகரியில் வருதுன்னு பாருங்கள். லக்னாதிபதி வலுவாக இருக்காரா அல்லது லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்காரா நீங்கள் கண்டுபிடிச்சுங்க. லக்னாதிபதி வலுவாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்புகள் இருந்தாலும் அந்த அமைப்புகளை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்கும் அருகதை உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. லக்னாதிபதி பாதிக்கப்பட்டால் ஜாதகத்தில் சிறப்புகள் இருந்தாலும் அந்த நன்மைகளை ஜாதகரால் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறதா நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டியது. இருந்தாலுமே லக்னாதிபதி பாதிக்கப்பட்டாலும் சரி, பாதிக்கப்படாமல் இருந்தாலும் சரி, லக்னாதிபதியை அப்கிரேடு பண்ணுறதுக்கு, வலுப்படுத்துறதுக்கு உங்கள் லக்னாதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்துடைய அதிதேவதையை வணங்கி வாருங்கள். அதே சமயத்தில் உங்கள் லக்னாதிபதி என்ன கிழமையை குறிக்கிறாரோ அந்த கிழமைக்கு உரிய கடவுளை வழிபட்டு வாருங்கள். மொத்தத்தில் உங்கள் லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட அனைத்து சூட்சமான விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து பின்பற்றினால் நிச்சயமாக லக்னாதிபதி பாதிக்கப்பட்டாலும் சற்று வலு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.